ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Vinayagar சதுர்த்தியை கொண்டாடுவது தொடர்பாக பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கல்வி அலுவலர்கள் அனுப்பிய சுற்றறிக்கைக்கு ஆசிரியர்கள் அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா வரும் ஏழாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. அதை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று அரசு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுக்கோட்டை மற்றும் பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவது தொடர்பான உறுதிமொழிகள் இடம்பெற்றுள்ளதுடன் மகிழ்ச்சியுடன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம் என்று கல்வி அலுவலர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழாவை பொறுத்தவரை இதுவரை அரசு பள்ளிகளில் கொண்டாட்டம் போன்றவைகள் நடக்காத போது இப்போது புதிதாக அறிவிப்பு வந்துள்ளதாக கூறி ஆசிரியர்கள் கூட்டணி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தன்னிச்சையாக அரசு பள்ளிகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது தொடர்பாக சுற்றறிக்கை அனுப்பிய முதன்மை கல்வி அலுவலர்கள் மீது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் கொடுத்துள்ள பள்ளிக்கல்வித்துறை, விநாயகர் சதுர்த்தி தொடர்பாக சுற்றறிக்கை எதுவும் நேரடியாக வழங்கப்படவில்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அறிக்கை அடிப்படையில் ஆட்சியர்கள் அறிவுறுத்தலால் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆட்சியரிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.